Hi friends, welcome to Vijirajeshvlogs. புளி சாதத்தை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வீட்டிலேயே அரைச்ச மசாலாவோடு இதை செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்கெலாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி தந்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. lunch box காலியாக வருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்ப்போம். ஒரு கப் தனியா எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் செஞ்சு நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா கொஞ்சம் வறுத்தாதாங்க நம்ம மிக்சியில் அரைக்கும் போது நல்லா அரைக்க முடியும். நல்லா கொஞ்சம் வறுத்துக்கிட்டு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா ஆறட்டுங்க. இப்போ ஒரு கப் தனியானா கால் கப் வெந்தயம் போதுமானதுங்க. வெந்தயத்தை நம்ம நல்லா வறுத்துக்கலாம், பொரிய விடாதக்கூடாதுங்க. நல்லா கொஞ்சம் வறுத்துக்கிட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் நைஸாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான பதத்தில் நம்ம அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இது நம்ம வந்து எப்பப்போ புளி சாதம் செய்கிறோமோ இந்த மசாலா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க புளி தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம் எல்லாமே சேர்த்து நல்லா பொன்னிறமாக கொஞ்சம் வறுத்தோடனே நம்ம தேவைப்படுற அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிக்கலாங்க. கரைச்சிட்டு இதில் புளி கரைச்சலை நம்ம சேர்த்துக்கலாம். புளி நல்லா கொதித்த உடனே திக்னஸ் ஆகுங்க. அந்த டயத்தில் நம்ம இந்த அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இதில் 2 ஸ்பூன் மசாலா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரத்தில் கிளறி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் இதை கிளறி விட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாதுங்க. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை சுட சுட சாதத்தோடு நல்லா கிளறி சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மதியம் லஞ்சுக்கெலாம் ரெடி பண்ணி தரலாங்க. ரொம்ப சூப்பரான ரெசிபிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Bye friends.